நான் ரொம்ப நாள் உங்க கூட இருக்க மாட்டேன்ப்பா. இன்னும் 6 மாசம் வாழ்ந்தா அதுவே பெரிய விஷயம்.
என்ன என்னப்பா என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்பா அப்பா உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. விதி வந்தா போய்த்தானே ஆகணும். விதியோட கண்ணுக்கு ஆரோக்கியம், நோய் நொடி எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும். ஜோசியர் எனக்கு மரண கண்டு இருக்குன்னு சொல்லிட்டாரு.
அது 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 என்னப்பா நீங்க ஜோசியர் சொன்னதெல்லாம் போய் அவர் என்ன கடவுளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. ஏதாவது பரிகாரம் இருக்கும், பணம் சரியாயிடும்பா.
பரிகாரம் பரிகாரம் பண்ணி தலையெழுத்த மாத்த முடியாதுப்பா.
அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நீங்க நல்லா இருப்பீங்கப்பா. நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்கப்பா.
வரப்போற ஆபத்தை தடுக்க முடியாதுன்னு தான் மனுஷன் தனக்குத்தானே தைரியம் சொல்லிக்கிறான். நீ இப்ப எனக்கு சொல்ற தைரியமும் அப்படித்தான் இருக்கு. என் விதியை கேட்டு நீ இப்ப கஷ்டப்பட்டாலும் நான் போயிட்ட பிறகு நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதான் என் மனசுல இருக்கிற விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். பாத்துக்கப்பா.
என்னடா ஒண்ணுமே புரியல. என்னத்த படிச்சு நம்ம என்னத்த கிளிக்க போறோம்னு தெரியல.
Good morning.
Good morning. Good morning.
என்ன?
Good morning madam.
Good morning madam.
Good morning madam.
Good morning.
Good morning madam.
Raja ஒரு நிமிஷம் வாங்க.
madam, ஏய் புறா. மேடம், ஏதாவது ஹெல்ப் வேணுமா மேடம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. Belated birthday wishes. நேத்திக்கு நீங்க திடீர்னு வந்து பர்த்டேன்னு சொன்னதும் என்னால gift கொடுக்க முடியல. அதனால தான் இந்த கிரீட்டிங் கார்டு வாங்கிட்டு வந்தேன். Many more happy returns of the day.
Thank you madam.
பாத்தியாடா?
உண்மைதான்டா.
Okay.
Happy birthday dear friend Gayathri.
டேய் பாருங்கடா பாருங்க, இன்னும் பெருசா ஏதாவது சொன்னீங்க, இப்ப பார்.
பரவாயில்லடா, எல்லாரும் கூட படிக்கிற பொண்ணுங்களை தான் கரெக்ட் பண்ணுவாங்க, நீ டீச்சரே மறைக்கிட்டியே. ஆ?
டேய் இப்ப டீச்சர் அவங்க பேரைத்தான் எழுதி கொடுத்துருக்காங்க. போக போக பார், அவங்களையே எழுதி கொடுத்துருவாங்கடா.
அக்கா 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 அக்கா.
என்னடா என்னாச்சு இப்படி ஓடி வர? ஏதோ பிரச்சனையா?
இல்லக்கா, அப்பா இன்னைக்கு மில்லுக்கு வந்திருந்தாரு. தலையில ஒரு கல்லை தூக்கி போட மாதிரி விஷயத்த சொல்லி மனசு ஒரு மாதிரி கலங்க வச்சிட்டாருக்கா. அவர் சொன்ன விஷயத்தை என்னால ஜீரணிச்சிக்கவே முடியல. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா.
டேய், அப்படி என்னடா சொன்னாரு?
இல்ல, அவரு காயத்ரி விஷயத்த பேசுறதுக்காக தான் வந்தாரு. அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு அவரை சமாதானப்படுத்தினேன். ஆனா அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு எனக்கு
கிருஷ்ணா, டேய்,
இல்லக்கா, அப்பாக்கு மரண கண்டம் இருக்குன்னு நம்ம குடும்ப ஜோசியர் சொல்லிட்டாரா. நான் சீக்கிரம் செத்து போயிடுவேன், இந்த குடும்பத்தை நீ தான் காப்பாத்தணும், இந்த மில்லை நீ தான் பாத்துக்கணும், கௌரிக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்ன என்னமோ சொல்றாருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னக்கா நடக்குதுங்க? நமக்கு மட்டும் எப்படி நடந்துட்டு இருக்கு?
ஜோசியர் சொன்ன விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும் கிருஷ்ணா. உன்ன மாதிரியே தான் நானும் ரொம்ப துடிச்சு போயிட்டேன். அதுக்காக என் வயிற்றுல இருக்க கருவை கலைக்கணும்னு நான் மருந்து குடிச்சேன். எப்படியாவது இந்த குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தப்போ அப்பா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு. அவருக்கு கொடுத்த சத்தியத்தை மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாம போச்சு.
என்னக்கா சொல்ற? அப்பா சொன்ன விஷயத்துக்கும் உன் வயிற்றுல வர குழந்தைக்கு என்னக்கா சம்பந்தம்? உன் கருவை கழிச்ச ஜோசியர் சொன்னது தப்பாயிடுமா?
உன்கிட்ட அப்பா என்னதான் சொன்னாரு?
வேற என்ன, அவருக்கு மரண கண்டம் இருக்கு, ஜோசியர் சொன்னது கண்டிப்பா பழிக்கும்னு சொன்னாரு.
அப்பாவுக்கு இப்படி ஒரு கண்டம் ஏற்பட்டதுக்கு காரணமே என் வயிற்றுல வளர இந்த குழந்தை தப்பான நேரத்துல கருத்தரிச்சதுதான். அப்பாவோட உயிரை காப்பாத்தணும்னா என் கருவை அழிச்சே ஆகணுமா? இதான் ஜோதிஷ ஒரே பரிகாரம். அப்பாவுக்காக என் கருவை கலைக்க நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். அம்மாவும் மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை காஞ்சி காமாட்சியம்மா கோவில்ல பொங்கல் வச்சா தாலி பாக்கியம் கிடைக்கும்னு மடிப்பிச்சையும் எடுத்தாங்க. போற வழியில அதுவும் மண்ணோட மண்ணா போயிடுச்சு. அந்த வேதனையில தான் நானும் அம்மாவும் பயத்தோட ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரியாம காயத்ரி பிரச்சனை பண்ணதாலதான் எனக்கு அவன் மேல ஆத்திரமே வந்தது. எங்க 3 பேருக்குமே தெரிஞ்ச விஷயம் இப்ப உனக்கும் தெரிஞ்சு போச்சு. நான் அப்பா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல, உன் குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு என்கிட்ட சத்தியம் வாங்கி என் கையை கட்டி போட்டுட்டாரு. நான் என்னடா பண்ணுவேன் கிருஷ்ணா?
அக்கா நீ அழாதக்கா. இந்த பாரு, இந்த மாதிரி நேரத்துல நீ அழக்கூடாது. இங்க பாரு, அப்பாவோட உயிர் கண்டிப்பா முக்கியம்தான். ஆனா அதே நேரத்துல உன் வயித்துல வர குழந்தையோட உயிரும் முக்கியம்க்கா. நீ பயப்படாத, ஒண்ணும் ஆகாது, எல்லாருமே நல்லா இருப்போம், நான் பாத்துக்கிறேன். நீ அழாதக்கா. இங்க பாரு, நீ கண்ணை தொடைய, ஒண்ணும் ஆகாது. என் உயிரை கொடுத்தாது ரெண்டு பத்தி நான் காப்பாத்துறேன், சரியா? நீ கண்ணை தொடச்சு உள்ளவ.
காயத்ரி, போன் எடு. காயத்ரி, போன் எடு. ஹலோ.
மேடம், நான் ராஜா பேசுகிறேன் மேடம். மேடம், நான் இப்போ வீட்டில் தான் இருக்கேன். என் தங்கச்சிக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் தான் அதை கிளியர் பண்ணணும்.
எந்த சப்ஜெக்ட்ல டவுட் சொல்லுங்க ராஜா, நான் கிளியர் பண்றேன்.
அவ சப்ஜெக்டில் அவளுக்கு டவுட் இல்லை மேடம், அவ ரொம்ப புத்திசாலி. நான் டுட்டோரியல் காலேஜில் சேர்ந்து ஒழுங்காக கிளாஸ் அட்டன் பண்ணுறேனா, அப்புறம் நான் நல்லா படிக்கிறேனா இல்லையான்னு அவளுக்கு ஒரு டவுட்டு. நான் எவ்வளோ சொன்னாலும் அவள் கேட்கவே மாட்டேங்கிறா மேடம். நீங்கள் தான் அவளுக்கு சொல்லணும்.
அவங்க கிட்ட கொடுங்க.
கொடுக்குறேன் மேடம்.
ஹலோ மேடம், எங்க அண்ணன் ஒழுங்கா படிக்கிறாரா?
நல்லா தான் படிக்கிறாரு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இதே மாதிரி நல்லா படிச்சாருன்னா நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு. உன் பேர் என்ன?
சதிலீலாவதி.
உன் பேரு சூப்பரா இருக்கே. ஆமா, நீ என்ன படிச்சிட்டு இருக்க? ஓஹோ,
மேடம், நான் நினச்சே பார்க்கல. உங்கள் டைம் வேஸ்ட் ஆகிறத பற்றி கூட கவலைப்படாமல் என் தங்கச்சிக்கிட்ட பாசமாக பேசுனதுக்காக ரொம்ப thanks madam.
இதுல என்ன இருக்கு ராஜா?
நிறைய இருக்கு மேடம்.
புரியல.
இல்லை, எல்லாருக்கும் இந்த நல்ல மனசு வராதுன்னு சொன்னேன். சரிங்க மேடம், அப்போ நான் நாளைக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
Okay, see you.
Thank you madam.
ஏ சுதா, மாடியில துணி எடுத்துட்டு வந்துடுறேன். அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன், எத்தனை நாள் சத்தம் வருது என்னன்னு பாத்துக்கோ.
அம்மா, நாளைக்கு எனக்கு இன்டர்னல் எக்ஸாம்ஸ் இருக்குமா, நான் படிக்கணும்.
படிடி, உன்னை யார் படிக்க வேண்டாம்னு சொன்னா? படிப்போட படிப்பா குக்கர் சத்தத்தையும் பாத்துக்கோ. அதை வந்துட்டேன்.
ஏய், குக்கர் இன்னும் ஆஃப் பண்ணலையா?
மா, குக்கர் சத்தமே இன்னும் வரலம்மா.
இது எத்தனாவது விசிலு?
இதுதான் ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன்.
ஆரஞ்சனா நான் மாடிக்கு போகும்போதே முதல் விசில் வந்துருச்சு. உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு. ஒருத்தராலே ஒரு உபகாரம் கிடையாது.
ஹலோ
போன் சத்தம் மட்டும் கரெக்டா கேட்டுருமே.
கௌரியா? ஆ சொல்லுப்பா.
ஏன்பா உங்க அக்கா இப்படி இருக்கா?
ஏன் என்ன ஆச்சு?
அவங்களால வீட்ல நடந்த பிரச்சனை பத்தாதா?
காயத்ரி என்ன பண்ணா?
ஏற்கனவே யாரோ ஒருத்தன் கூட போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டதாலதான் வீட்ல அவ்வளவு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனைக்கு அப்புறமாவது உங்க அக்கா அமைதியா இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க மாறவே இல்ல. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் கால் பண்றான், அவனோட கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. ஹால்ல உட்காந்து பேசினா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு ரூம்ல போய் கதவு சாத்திட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க பண்றது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா. இவங்கள போய என் அண்ணனோட சேர்த்து வச்சேன்னு தோணுது. இதுக்கு உங்க அக்கா எங்க வீட்டுக்கு வராமலே இருந்திருக்கலாம். முடிஞ்சா போன் பண்ணி என்னன்னு கேளு. அவங்களால பசங்களோட பேசாம இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா பேசினா அட்லீஸ்ட் வீட்டுக்கு வெளியில போய் பேச சொல்லு. சரிப்பா, நான் வச்சிடுறேன்.
இவ திருந்த மாட்டாங்க, இவ திருந்த மாட்டா. நமக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மான மரியாதையும் குழி தோண்டி புதைக்காம இவ விட மாட்டா.
நான் காலேஜுக்கு போய் அவகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வேலையை விட்டுருன்னு. கேட்க மாட்டேங்கிறாளே.
அவ கேட்க மாட்டா. கண்ட கண்ட புஸ்தகத்தையும் படிக்க சொன்னீங்க பாருங்க, அதோட பலன் தான் இது.
மா, அக்கா பண்ண தப்புக்கு அப்பா என்னம்மா பண்ணுவாரு? எதுக்கு அவரை திட்டுறீங்க?
குறுக்க ஏதாவது பேசினா பல்ல தட்டிடுவேன். ஆரம்பத்திலேயே சொன்னேன் அவளுக்கு அளவுக்கு மீறி செல்லம் கொடுக்காதீங்கன்னு. கேட்டாரா? இப்ப யார் தலை உருளுது?
பழசையே பேசிக்கிட்டு இருக்காத ராஜே, இப்ப என்ன செய்யணும் அதை சொல்லு.
போதுண்டி நீ குடும்பம் நடத்தின லட்சணம்னு நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட வேண்டியதுதான்.
மா
என்னடி என்ன
மா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கம்மா.
யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. இனிமே அவ அங்க இருந்தான்னா அந்த குடும்பத்து மானத்தையும் கப்பல் ஏத்திடுவா. அவள் அங்க விட்டு வச்சா அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்துக்கும் ஆபத்து தான். இதுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டுறேன்.